ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான தகவல் மற்றும் பல தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. என்னென்னா, பொது மன்னிப்பு எத்தனை மாதம் கொடுத்துருக்குறாங்க அது சம்மந்தமான வீடியோவும், ஃபேமிலி விசா சம்மந்தமான ஒரு நியூ அப்டேட் இப்போ அப்டேட் ஆகிருக்கு, அதையும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபர்வானியா கல்வி மாவட்டத்திற்குட்பட்ட ஜிலிப் அல்ஷுக் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு செல்கிற வழியில் ஏற்பட்ட விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் இன்று காலை நடந்திருக்கு. அந்த மாணவி பார்த்திங்கன்னா வீதியை கடக்க முற்பட்ட போது அந்த வழியாக வந்த வாகனம் எதிர்பாராத விதமாக அந்த கட்டுப்பாட்டை இழந்து அந்த கார் அந்த மாணவி மீது மோதிருக்கு. இதில் பலத்த காயமடைந்த மாணவி பார்த்திங்கன்னா பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பார்த்தா அரேபிய பிரஜை அப்படின்னு அடையாளம் காணப்பட்டதாகவும் அந்த காரை ஓட்டுனவரை கைது செஞ்சிருக்கிறதாகவும் தகவலில் வெளியாயிருக்கு. இதனால் அமைச்சகம் பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை குவைத்தில் இருக்க ஒரு பகுதி வீட்டில் பார்த்தீங்கன்னா தீ விபத்து ஏற்படுத்திருக்கு. தீயணைப்பு துறையினர் வெகு வேகமாக தீயை அணைத்திருந்ததாக தகவலில் வெளியாயிருக்கு. இருந்தாலும் துரதிருஷ்டவசமாக 4 பேருமே ஒரு இளம் பெண்ணும் சேர்ந்து புகை சுவாசத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அவங்கள மருத்துவ அவசர பிரிவுக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணிசமான அளவு சிறிய உணவு பண்டங்கள் வருவதை தொடர்ந்து கடந்த 2 நாளாகவே சந்தையில் குறிப்பிடத்தக்க சரிவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சப்ளை அதிகரிப்பால் ஒரு கிலோகிராம் விலை 50 தினாராக இருந்தது 5 முதல் 16 தினாருக்கு இடையில் சரிந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உணவு பண்டங்களுடைய அளவு மற்றும் தரத்தை பொறுத்தது அப்படின்னு சொல்லிட்டு தகவலில் வெளியாயிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோட்டார் சைக்கிளில் டெலிவரி பாயாக பணிபுரிகிற ஒரு வெளிநாட்டவர் துணிஸ் தெருவில் ஓட்டிகிட்டு போகும்பொழுது மற்றொரு வெளிநாட்டவர் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டின் பேரில் அவரை காவல் நிலையத்தில் வச்சிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவர் துணிஸ் தெருவை கடக்கிற நேரத்தில் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்ததாகவும் எவ்வளவோ ட்ரை பண்ணி முயற்சி செஞ்சு அவரை எச்சரிக்க முயற்சி செஞ்சது தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டவர் தெரிவிச்சிருக்காரு. நைட்டு 12:43 மணிக்கு கரெக்டாக தன்னுடைய மருமகன் ஃபோன்லேருந்து மாமனாருக்கு வாட்ஸ்அப்லேருந்து கால் வந்திருக்கு. அந்த அழைப்பு அட்டன் பண்ணும்பொழுது வேறொருவர் பேசியிருக்கிறாரு. அதில் அவங்களுடைய மருமகன் இறந்து விட்டதாக அழைப்பாளர் அவருக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. உடனே சம்பவ இடத்துக்கு வந்த மாமனார் அங்கே இருந்த மருமகனை பார்த்த நிலையில் பார்த்தீங்கன்னா வாயிலேருந்தும் காது தலையிலலாம் ரத்தம் கசிந்த நிலையில் இருந்திருக்கு. 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே ஆம்புலன்ஸில் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்து பிரஜை ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதாக சந்தேகப்படுற ரெக்கா பகுதியில் நடைபாதை பாலத்தில் தூக்குல தொங்குன நிலமையில பார்த்தீங்கன்னா இறந்து கிடந்திருக்காரு. அறிக்கை கிடைத்ததுமே பாதுகாப்பு மற்றும் தடவியல் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைவாக வந்து
அரசு தரப்புக்கு தெரிவித்து மேலும் தடவியல் பரிசோதனைக்காக உடலை எடுத்து சென்றிருக்காங்க.
அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சல்மி துறைமுகத்தில் சுங்க ஆய்வாளரை தாக்கியதுனால வளைகுடா பிரஜையை கைது செஞ்சுருக்கிறாங்க. GCC நாட்டை சேர்ந்த குடிமகன் பார்த்தீங்கன்னா சல்மி துறைமுகம் வழியாக வந்தபோது நாட்டிற்குள்ள மோதல் ஏற்பட்டிருக்கு. சுங்கத்துறை அதிகாரிகள் வழக்கமான வாகன சோதனையின் பொழுது அவருக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு இதனால உடல் ரீதியாக தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதனால அந்த நபரை தடுத்து நிறுத்தி கைது செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம சேனலில் பொது மன்னிப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். எத்தனை மாதத்துக்குன்னு தெரிவிச்சிருக்காங்கன்னா, 3 மாதத்துக்கு குடியிருப்பு சட்டத்தை மீறின அனைவருக்குமே வந்து இந்த பொது மன்னிப்பு வழங்கியிருக்கிறாங்க. மார்ச், ஏப்ரல், மே மாதம் இந்த 3 மாதங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கு. அவங்க மீண்டும் வந்து நாட்டுக்கு வரலாம். ஊருக்கு போயிட்டு லீகலான முறையில் அப்ரூவான சேனல் மூலியமாக அவங்க வந்து மீண்டும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரியே ஃபேமிலி விசாவாக இருந்தாலும் சரி, விசிட் விசா, டூரிஸ்ட் விசா இது எல்லாத்துக்குமே புதிய மாற்றத்துடன் ஓப்பன் செய்ய போகிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. குவைத்து நாட்டுடைய அழகு மற்றும் கலாச்சாரத்தை காமிக்கிறதுக்கு மக்கள்கள் வரவேற்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால் ரீஇன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஃபேமிலி விசா மற்றும் ஆல் டைப்ஸ் ஆஃப் விசாவையும் ரீஇன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதா தகவலில் வெளியாகிருக்கு. அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி விசாவாக இருந்தாலும் விசிட் விசா எல்லா டைப்ஸ் ஆஃப் விசாவிலையும் நியூ சேஞ்சஸ் கொண்டு வர போகிறதா தெரிவிச்சிருந்தாங்க. இருந்தாலும் அதாவது 7 நாடுகளுக்கு அவங்க வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு வதந்தி பரவிக்கிட்டு இருந்துச்சு, இந்த விசா சம்மந்தமான விஷயம் வந்தோடனே இந்த 7 நாடுகளும் அனுமதிக்கப்படுறதா சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உடனடியாக அஃபிஷியலான என்ன செய்ய சொன்னாங்கன்னா, 7 நாளுக்கு 7 நாடுகளுக்கும் இன்னும் திறக்கலை, இப்படி ஒரு வதந்தி பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எச்சரிச்சிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க எத்தனை மாதம் சொல்லியிருக்காங்க, டியூரேஷன் என்ன அப்படிலாம் கேட்டிருக்கீங்க. இப்போ வந்து அவங்க நியூ சேஞ்சஸ் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சேஞ்சஸ் அப்படின்ட்டு சீக்கிரம் அறிவிக்கப்படும். அப்போ வந்து அஃபிஷியலாக என்னால் என்ன நியூஸ் அப்படிங்கிறத அப்டேட் பண்ண முடியும். அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரபு அமீரகத்தில் புனித ரம்லான் மாதம் எதிர்வரும் மார்ச் 12ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை தொடங்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்க நிலையில் இந்த ரம்லான் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறவங்க விடிய காலையில் எழுந்திரிச்சி சாயங்காலம் வரை நோன்பு இருந்து தொழுகை இறைவணக்கங்களில் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் ரம்லான் பண்டிகை போது பிறருக்கு தானம் செய்கிறது அப்படிங்கிறதும் தொண்டு செய்கிறது அப்படிங்கிறதும் பல முயற்சிகளில் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ அமீரகத்தில் பார்த்தீங்கன்னா தன்னார்வ தொண்டு நிறுவனமும் செயல்பட்டுட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால நிறைய பேர் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதே நேரத்தில் சில அபராதங்களை தவிர்க்கணும் அப்படின்னா அவங்க அரசாங்கத்துடைய விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க எப்படி சதாக்கான்னு சொல்கிறது தான் இது வந்து தொண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது பண நன்கொடையாக இருந்தாலும் சரி, இல்லை உணவு வழங்குறதா இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து சில அதிகாரப்பூர்வமான இணையதளங்களை பின்வருமாறு கொடுத்துருக்குறாங்க.
இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற இந்த இன்ஃபர்மேஷன் மூலமாக நீங்கள் எதுவும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ரீசெண்டாக கொஞ்சம் வியூஸ் எல்லாம் ஒரு லாஸ்ட் 2 வீக்ஸாக கம்மியாயிட்டே இருக்குது. விசா சம்மந்தமான விஷயங்களாக இருந்தால் கொஞ்சமாவது வியூஸ் போகுது. ஆனால் மற்ற காமனான நியூஸ் அப்படி போடும் பொழுது ரொம்பவே ரெடியூஸ் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் இல்லை எதை பற்றியாவது இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சேனலில் கொண்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பை.